வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? நம்புறேன் எல்லாரும் நல்லா இருக்கீங்க. என்னோட சேனலுக்கு மறுபடியும் உங்களை வரவேற்கிறேன். உங்க ஆதரவு எப்போதும் எனக்கு மிக முக்கியம். இன்னைக்கு சூப்பர் இந்த ஈஸியான 10 நிமிஷத்துல செய்யக்கூடிய தினசரி முடி வளர்ச்சி வழக்கத்தை பத்தி உங்களுக்கு சொல்ல போறேன். இது முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவும். கவலைப்படாதீங்க. சோ நீங்க ஈஸியா ஃபாலோ பண்ணலாம். எதுவும் கஷ்டமா இருக்காது. நீளமான அடர்த்தியான சுண்டலை நாம் எல்லோருமே ஆசைப்படுறோம் இல்லையா? அது நம்மை அழகா காட்டும். ஆனா சில சமயங்கள்ல நம்ம பிஸி வாழ்க்கை முறையில முடி பராமரிப்புக்கு நேரம் ஒதுக்க முடியாம போயிடும். அதனால இந்த வழக்கம் ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். அதான் நான் இந்த சிம்பிளான வழக்கத்தை உங்களுக்காக உருவாக்கி இருக்கேன். இதை நீங்க உங்க நாள் முழுவதும் எளிதா பின்பற்றலாம். இது உங்க நேரத்தை மிச்சம் செய்யும். நீங்க காலேஜ் ஸ்டூடெண்டா இருந்தாலும், வேலைக்கு போறவங்களா இருந்தாலும், பிஸியான அம்மாவா இருந்தாலும் இந்த வழக்கம் உங்களுக்கு தான். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். உங்க முடி பராமரிப்பு பயணத்தை இனிமேல் சுலபமா மாற்றலாம். முடியை எழுப்ப வேண்டிய நேரம் இது. காலையில எழுந்த உடனே நம்ம முடியை நன்றாக பராமரிக்க ஆரம்பிக்கலாம். நாம எல்லோரும் காலையில ஒரு புத்துணர்ச்சி வேணும்னு நினைக்கிறோம் மாதிரி நம்ம முடியும் ஒரு புத்துணர்ச்சி தேவைப்படுது. நம்ம முடிக்கும் கொஞ்சம் அன்பு தேவை. அதனால நம்ம முடிய தினமும் பராமரிக்கிறதுக்கு நேரம் ஒதுக்கணும். நம்ம காலை வழக்கம் முழுக்க முழுக்க முடி வளர்ச்சியை தூண்டுறது மற்றும் முடியை ஊட்டச்சத்து வைச்சிருப்பதுதான். நல்ல முடி வளர்ச்சிக்கு சரியான பராமரிப்பு முக்கியம். முதல்ல 2-3 நிமிஷம் மெதுவா தலையில மசாஜ் பண்ணுங்க. இதனால் ரத்த ஓட்டம் மேம்படும். இது ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும், முடி வளர உதவும். ரத்த ஓட்டம் நல்லா இருந்தா முடி வேர்கள் பலமாகும். அடுத்து தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் அல்லது ஆலி எண்ணெய், உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை சூடு பண்ணுங்க. சூடு பண்ணின எண்ணெய் முடிக்கு நல்ல ஊட்டச்சத்து தரும். சூடு பண்ணின எண்ணெயை தலையில பூசி நல்லா மசாஜ் பண்ணுங்க. இதனால் முடி வேர்கள் ஊட்டச்சத்து பெறும். கடைசியா கற்றாழை ஜெல்ல தலையில பூசிக்கோங்க. கற்றாழை ஜெல் முடி வளர்ச்சிக்கு ஒரு அற்புதமான பொருள். கற்றாழை முடி வளர்ச்சிக்கு ஒரு அற்புதமான பொருள். அது தலையை குளிர்ச்சியாகவும் வைக்கும். இதனால் முடிவேர்கள் ஆரோக்கியமாயிருக்கும். உங்க தலைய பகுதிக்கு கொஞ்சம் அன்பு காட்டுங்க. ஏன் இப்படி தலைய மசாஜ் பத்தி சொல்லிட்டே இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா நல்லா இருக்க தலை பகுதி தான் நல்லா இருக்க முடிக்கு காரணம். உங்க தலை பகுதியை முடி வளர நிலம் மாதிரி நினைச்சு பாருங்க. செடிகள் நல்லா வளர நல்ல மண் எப்படி முக்கியமோ அதே மாதிரி நம்ம முடி நல்லா வளர நல்லா இருக்க தலை பகுதி ரொம்ப முக்கியம்.
தலைய அடிக்கடி மசாஜ் பண்றது ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துறது மட்டுமில்லாம் இயற்கையான எண்ணெய்களை பரவ வைச்சு முடி வளர்ச்சியை தூண்டும். அது மட்டுமில்லாம் அது மனசுக்கு ரொம்ப ரிலாக்ஸா இருக்கும். தேங்காய் பலன் உங்க முடிக்கு. தேங்காய் எண்ணெய் நம் பாரம்பரியத்தில் முக்கியமானது, பல்வேறு நன்மைகளை கொண்டுள்ளது. எண்ணெய் தேய்ச்சு குளிக்குது நம்ம பாரம்பரியம், அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இது முடியை பாதுகாக்கும் ஒரு சிறந்த வழி. சூடான எண்ணெய் முடி கால்கள்ல உள்ள போய் முடியை உள்ளே இருந்து ஊட்டச்சத்து மிக்கதாகவும் வலுவாகவும் ஆக்குது. இது முடி வளர்ச்சியை ஊக்குவிக்குது. தேங்காய் எண்ணெய் அதோட பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகளுக்கா ரொம்ப பிரபலம். இது முடிய சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வைச்சிருக்க உதவுகுது. இது முடிக்கு பளபளப்பை சூட்டுவதோடு முடி உடையாமல் பாதுகாக்குது. தேங்காய் எண்ணெய் முடியை மென்மையாகவும் பளபளப்பாகவும் ஆக்குது. விளக்கெண்ணெய் முடி வளர்ச்சியை தூண்டுதல மிகவும் சிறந்தது. இது முடி அடர்த்தியை அதிகரிக்க உதவுகிறது. இது அடர்த்தியானது மற்றும் தலை பகுதிக்கு ஊட்டச்சத்தை அளிக்கும் மற்றும் முடி கால்களை வலுப்படுத்தும் சத்துக்கள் நிறைந்தது. விளக்கெண்ணெய் முடியை வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் ஆக்குது. ஆலிவ் எண்ணெய் எல்லா வகையான முடிக்கும் பொருத்தமான ஒரு லேசான எண்ணெய். இது முடியை மென்மையாகவும் பளபளப்பாகவும் ஆக்குது. இது ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்தது மற்றும் முடியை மென்மையாக்க உதவுது. ஆலிவ் எண்ணெய் முடியை பாதுகாக்கும் ஒரு சிறந்த வழி. ஐந்தாவது பகுதி கற்றாழை அற்புதம், ஆறுதல் அளிப்பது மற்றும் உற்சாகப்படுத்துவது. கற்றாழை உங்க முடிக்கும் தலை பகுதிக்கும் ஒரு கெலாஸ் தண்ணீர் மாதிரி. இது முடி வளர்ச்சியை தூண்டும் வைட்டமின்கள், என்சைம்கள் மற்றும் அமினோ அமிலங்கள் நிறைந்தது. இதன் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் தலை பகுதியை ஆரோக்கியமாக வைச்சு பொடுகு மற்றும் அரிப்பு போன்ற பிரச்சனைகளை குறைக்குது. மேலும் இது தலை பகுதியோட pH அளவை சமநிலைப்படுத்தி முடி வளர்ச்சிக்கு ஏற்ற சூழலை உருவாக்குது. நீங்க புதிய கற்றாழை ஜெல்லை நேரடியா தலை பகுதியில பூசலாம் அல்ல கற்றாழை சார்ந்த முடி பராமரிப்பு பொருட்களை பயன்படுத்தலாம். நம்புங்க, உங்க முடி உங்களுக்கு நன்றி சொல்லும். ஆறாவது பகுதி மாலை வழக்கம். நாள் முழுவதும் சேர்ந்த அழுக்கை நீக்குவோம். நீண்ட நாள் வேலைக்கு அப்புறம் முடியில இருக்க தூசி மற்றும் அழுக்கை நீக்க வேண்டிய நேரம் இது. ஆனா மெதுவா பண்ணுங்க. உங்க முடி வகைக்கு ஏற்ற லேசான ஷாம்பு மற்றும் கண்டிஷனரை பயன்படுத்துங்க. முடியில இருக்க இயற்கையான எண்ணெய்களை நீக்கும் கடுமையான ரசாயனங்களை தவிர்க்கும். முடியை கழுவிய பிறகு முடியை மென்மையாகவும் கையால் எளிதாகவும் வைத்திருக்க மற்றும் சேதத்திலிருந்து பாதுகாக்க ஹேர் சீரம் அல்லது லீவ் இன் கண்டிஷனரை பயன்படுத்துங்க.
ஏழாவது பகுதி இரவு வழக்கம். முடியை தூங்க தயார் செய்வோம். நாம் தூங்க போறதுக்கு முன்னாடி முத்தை எப்படி தயார் செய்வோமோ அதே மாதிரி நம்ம முடிக்கும் இரவு நேர அன்பு தேவை. தூங்க போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எண்ணெயை சூடு பண்ணி தலையில மெதுவா மசாஜ் பண்ணுங்க. இது நீங்க தூங்கும் போது ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். முடியை லூசா பின்னி விட்டுட்டு பட்டு அல்லது சாட்டின் தலையணை உரையில தூங்குங்க. இது முடி உராய்வையும் முடி உடைவதையும் தடுத்து முடியை ஆரோக்கியமாகவும் சுத்தமாகவும் வைச்சிருக்கும். எட்டாவது பகுதி ஆரோக்கியமான பழக்கங்கள், உள்ளிருந்து ஊட்டச்சத்து. நினைவில் கொள்ளுங்கள், முடி பராமரிப்பு என்பது வெளிப்புற சிகிச்சைகள் மட்டுமல்ல, நீங்க உள்ள சாப்பிட உணவும் ரொம்ப முக்கியம். புரதங்க, வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்த சீரான உணவை உண்ணுங்கள். முட்டை, மீன், பருப்பு வகைகள், பழங்கள் மற்றும் காய்கறிகள் போன்ற உணவுகளை உங்க தினசரி உணவில சேர்த்துக்கோங்க. நாள் முழுவதும் நிறைய தண்ணீர் குடிச்சு உங்க உடம்பை நல்லா நீரேற்றமா வச்சுக்கோங்க. தண்ணீர் உடலில் இருந்து நச்சுப் பொருட்களை வெளியேற்ற உதவுது மற்றும் உங்க முடி மற்றும் தலை பகுதியை ஆரோக்கியமா வச்சிருக்குது. ஒன்பதாவது பகுதி தொடர்ச்சி மிக முக்கியம். அடர்த்தியான முடிக்கு தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. வாழ்க்கையில நல்லது எதுவும் கிடைக்க நாம தொடர்ந்து முயற்சி, அதே மாதிரி தான் ஆரோக்கியமான மற்றும் நீண்ட முடியை அடைய தொடர்ச்சியான முயற்சி தேவை. இந்த 10 நிமிட வழக்கத்தை உங்க தினசரி வாழ்க்கையோட ஒரு பகுதியா ஆக்கிக்கோங்க. நீங்க நல்ல மாற்றத்தை பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஒரு நாள் இல்லைன்னா 2 நாள் இதை செய்ய முடியலன்னா சோர்ந்து போயிடாதீங்க. மறுபடியும் ஆரம்பிச்சு தொடர்ந்து செய்யுங்க. 10வது பகுதி முடிவுரை. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். சோ இது தான் என் சூப்பர் ஈஸியான 10 நிமிஷ தினசரி முடி வளர்ச்சி வழக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நினைவில் கொள்ளுங்கள், ஆரோக்கியமான முடி என்பது ஒரு பயணம், சீக்கிரமே கிடைக்கிற பரிசு இல்ல. பொறுமையா இருங்க, தொடர்ந்து முயற்சி செய்யுங்க, பயணத்தை ரசிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் மேலும் முடி பராமரிப்பு குறிப்புகளுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.